நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைய தினம் முழுமையாக முடிவதற்குள்ளார, அதாவது இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளார உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலையை பொறுத்து என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும்.
இந்த காலகட்டத்தில் இன்றைய தினத்தில் முழுவதும் முடிவதற்குள்ளார வீண் செலவுகள் எல்லாம் குறைந்து எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி பெரும் அளவிலான முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகின்றது. மன திருப்தியும் உண்டாக போகின்றது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு மிக பெரும் மாற்றம் உண்டாக போகின்றது. வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செய்வதால செலவுகளும் உண்டாகலாம். இருந்தாலும் அது நன்மையில தான் முடியும். முதலீடு பெரும் லாபத்தை கொடுக்க போகின்றது. தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். வேலை செய்கிற இடத்துல மேலிடத்துடன் கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்ளுங்க. சக ஊழியர்கள் உங்களை எதிர்க்க செய்வாங்க. உங்களுடைய அதிகப்படியான திறமை உங்களுக்கு எதிராக பலர் திரும்ப காத்து கொண்டிருக்கின்றது. அந்த திறமையினால பெரும் முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னாலும் பெரும் சவால்களை வேலை செய்கிற இடத்துல சமாளிக்க வேண்டியதும் இந்த காலகட்டத்தில் அவசியமானதாகவே இருக்கின்றது. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவியாக இருக்க போகின்றார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். பிள்ளைகளுக்காக சற்று அலைய வேண்டி இருந்தாலும் அது நன்மையில தான் முடியும். மகிழ்ச்சி உண்டாக்கிட்டோம். அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி மேற்கொள்வதை தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத அக்கம் பக்கத்து வீட்டு சண்டைகளில், குடும்ப விவகாரங்களில் மூக்கை நுழைக்காமல் இருங்க. அப்படி மூக்கை நுழைத்தீங்கன்னா நீ யாரு எங்கள் வீட்டு பிரச்சனைகளை தலையிடுவதற்கு அப்படின்ட்டு கேட்பாங்க. எதிலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய முயற்சிக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. பண வரத்து நிச்சயம் அதிகரிக்கும் என்பதை மறுத்துவிட முடியாது.
தொழில் தொடர்பான காரியங்களில் யோசித்து செஞ்சீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைச்சிடும். வீண் கவலைகள் ஏற்பட்டு தானாகவே விலகிவிடும். ஐயோ என்ன ஒரே கவலையா இருக்கே, சோதனை மேல சோதனை வருதே அப்படின்ற எண்ணங்களை தவிர்த்து விடுங்கள். பண வரத்து திருப்திகரமாக இருக்க போகின்றது. புத்தி சாதுரியத்தால எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றியை பார்க்க போறீங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு அற்புத காலகட்டமாக இது மாறப்போகின்றது. மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கலையே அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் ஏற்பட்டு நீங்கும். இருந்தாலும் திடீர் திடீரென அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுடைய கதவை தட்டப் போகின்றது. மேலிடத்தில் கட்சி ரீதியாக மேலிடத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு பெரும் பதவி உயர்வை கொடுக்க போகின்றார்கள். பெரும் லாபத்தை நீங்க அரசியல் ரீதியாக பார்க்க போறீங்க. அடிமட்ட தொண்டனாக இருந்த நீங்க திடீரென்று மேல் மட்டத்துக்கு வரப்போறீங்க. வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்க போகின்றது. சாதகமான முடிவை வழக்குகளில் பார்க்க போறீங்க. நீங்க மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீங்க. உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்க போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா ஆசிரியர்களின் உதவியோட பாடங்களை சந்தேகங்கள் நீங்கி தெளிவாக படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். நல்ல நண்பன் யாரு, கெட்ட நண்பன் யாரு அப்படின்றத புரிந்து கொள்ள போறீங்க. கூடா பழக்க வழக்கம் எளிதில் தொற்றிக்கொள்ளும் அப்படின்றதுனால அந்த மாதிரியான நபர்களிடமிருந்தும் அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களில் இருந்தும் தள்ளியே இருப்பது நல்லதாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமா வருமானம் அதிகரிச்சிடும். பூர்வீக சொத்துக்கள் மூலமா லாபத்தை பார்க்க போறீங்க. திருமண முயற்சிகள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் விலக போகின்றது. திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்க போகின்றது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல எதிர்பாராத தடை ஏற்பட்டாலும் அனைத்தும் நீங்கிவிடும். எதிர்பார்த்த பண உதவி எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்க போகின்றது. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகின்றார்கள். அலுவலகம் தொடர்பான பணிகள் சற்று தாமதப்படும். கொஞ்சம் கவனத்தோட இருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக பேசுவது பழகுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகிடும். நண்பர்கள் உறவினர்களுடைய வருகை இருக்க போகின்றது. பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்ட போறீங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கும். கடும் முயற்சிக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. செலவுகள் அதிகரித்தாலும் வரவுகள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவப் போகின்றது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் உண்டாகிடும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேர்வார். அதனால மகிழ்ச்சி உண்டாகிடும்.
அனைத்து ரீதியாகவும் எல்லா வகையிலையும் தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான ஒரு நிலை இருக்க போகின்றது. எதிர்த்தவர்களெல்லாம் விலகி ஓடப் போகின்றார்கள். திருமணத்திற்கு வரன் பார்த்து ஏமாந்தவர்கள், நொந்து போனவர்களுக்கெல்லாம் வீடு தேடி வரன் வரப்போகின்றது. வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் கெட்டியாக பிடித்து கொண்டா சிறு வாய்ப்பா இருந்தாலும் சரி, சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பதை புரிந்து கொண்டு வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டீங்கன்னா பெரிய முன்னேற்றத்தை உங்களால் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கிடாதீங்க. அது உங்களுக்கு பெரும் மிக பெரும் ஒரு அழிவை தரும், மிக பெரும் ஒரு அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றுவிடும். ஏன்னா அடுத்தவங்க எப்பவுமே நமக்கு பெருசாக உதவி பண்ண மாட்டாங்க அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளணும். அவன் அவன் முன்னேற்றம் தான் அவனுக்கு முக்கியமாக பார்ப்பான். ஆகையால் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் பாடுபடுங்க. அடுத்தவங்களுடைய ஆலோசனையை கேட்பது, அடுத்தவங்களுடைய உதவியை நாடுவது இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. அப்படி நாடினா அது உங்களுக்கு தான் இழப்பை கொடுக்கும் அப்படின்றதையும் உறுதியாக நிச்சயமாக சொல்ல முடியும். உங்களை நீங்களாகவே முன்னேற்றிக் கொள்வீங்க. யாருக்காகவும் எதற்காகவும் உங்களுடைய சுய கௌரவத்தை எந்த நிலையிலையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்க போகின்றது. இருந்தாலும் அதிகப்படியான பணத்தை கொடுப்பது, வாங்குவது, கடன் வாங்குவது இதெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கொள்ளாதீங்க. இந்த காலகட்டம் மற்ற ராசிக்காரர்களை விட பல நல்ல பலன்கள் ராகு பகவானாலையும் கேது பகவானாலையும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகின்றார்கள். யாரையும் எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி உண்டாக போகின்றது. கடவுளின் பக்க பலம் உங்களுக்கு இருக்க போகின்றது. கடவுளால் அனைத்தையும் சாதிக்கப் போகின்றீர்கள். கடவுளின் பக்க பலம் உங்களுக்கு எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையை உண்டாக்கும். திடீர் யோக வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ராஜ யோகத்தையும் பெற்றுத்தரப்போகின்றார். முருகப்பெருமானும் விநாயக பெருமானும் உங்களுக்கு நிச்சயம் பல உதவிகளை அள்ளி தரப்போகின்றார்கள். கடவுள் வழிபாட்டில் ரொம்ப ஆர்வமுடையவர்களாக இருப்பவர்கள் நீங்கள். அதனால் அடிக்கடி ஆன்மீக சுற்றுலா சென்று வர வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் இந்த காலகட்டத்தில் ஈடேறப் போகின்றது. ஆன்மீக ரீதியான பயணங்கள் உங்களுக்கு பெரும் வெற்றியை கொடுக்க போகின்றது. பண உதவிகள் எல்லாம் தேவையான இடத்திலிருந்து கிடைப்பதால கவலைப்படாம அடுத்தடுத்து முன்னேறி கொண்டே சென்று கொண்டிருப்பீங்க. அரசாங்க வேலை கிடைக்கப் போகின்றது. வேலை இல்லையே என்று ஏக்கப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல நல்ல சம்பளத்தோட வேலை நிச்சயம் உண்டு என்பதையும் மறுத்துவிட முடியாது.
சம்பாதிக்க நீங்கள் சம்பாதிக்க பிறந்தவங்க, சாதிக்க பிறந்தவங்க. உங்களை இழிவாக பேசியவர்கள் எல்லாம் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ போகிறீங்க. பிள்ளைகள் பேரையும் புகழையும் பெற்று தருவதோடு மட்டுமல்லாமல் பிள்ளைகளால் நீங்கள் சுகமான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க என்பதை உறுதியாக சொல்லலாம். பிள்ளை பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லையே என்று கஷ்டப்பட்டவர்களுக்கு அந்த வாய்ப்பு தேடி வரப்போகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்க. அதாவது நல்ல செய்தி தேடி வரும், அதற்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் வரும், அதற்கு உண்டான நல்ல காலங்கள் அமையும். அதையெல்லாம் பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வருமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நிச்சயம் முடிவுக்கு வரும் என்று தான் சொல்ல வேண்டும். பிரபலங்களின் நட்பு, விஐபிகளின் அறிமுகம் இதெல்லாம் கிடைத்து கடன் பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக அவர்களுடைய உதவி உங்களுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றத்தை கொடுக்க போகின்றது. இதனால கடன் பிரச்சனைகளுக்கு அடியோடு முடிவு கட்டிடுவீங்க. தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக கொடிகட்டி பறப்பீங்க. அலுவலக வேலை ரீதியாக திருமண ரீதியாக உங்களால் பெரும் முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். எல்லா வகையிலையும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் நீங்கள் வெற்றியை பார்ப்பீங்க அப்படின்னு நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்க போகின்றது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல் சிறப்பான உடல் ஆரோக்கியத்தோட வலம் வரப்போகின்றீர்கள். முருகப்பெருமான் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பதோட பல நன்மைகளை வாரி வழங்குவார். ஆகையால திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுங்க, நல்லது நடக்கும். மற்றபடி இதை செய் அதை செய் அப்படின்ட்டு யார் சொன்னாலும் அதெல்லாம் அதையெல்லாம் பெருசாக காது கொடுத்து கேட்காம உங்களுடைய வேலையை சரியாக செய்யுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.